Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸ்கூல் ஜாப்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிளார்க்கு, ஆய்வக உதவியாளர், உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சார்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். கிளார்க்கு பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டதாரிகளும், ஆய்வக உதவியாளர் பணியிடத்திற்கு பார்த்தீங்கன்னா +2 படித்தவர்களும், உதவியாளர் பணியிடத்திற்கு பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க கல்வி தகுதி தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. No specific educational qualification. ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா 13,000 பர் மந்த்துக்கு வந்து தராங்க. ஆய்வக உதவியாளர் பணிக்கு பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 14,000 வந்து தராங்க. கிளார்க்கு பணிக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதுக்கு typing speed of at 40 WPM in English இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 14,500 வந்து தராங்க. ஆஃபீஸ் சூப்பரண்டன்ட், ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும். அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா ரூபாய் 25,000 வந்து தராங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஜிடி, பிஆர்டி, என்டிடி பார்த்தீங்கன்னா 21 வயது முதல் 50 வயது வந்து கொடுத்துருக்காங்க. லைப்ரரியன் பார்த்தீங்கன்னா 25 முதல் 50 வயது வந்து கொடுத்துருக்காங்க. 1/7/2025 அன்று உள்ளவாறு. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா accounts assistant, office superintendent, clerk பணிக்கு பார்த்தீங்கன்னா 25 முதல் 50 வயது வந்து கொடுத்துருக்காங்க. லேப் அசிஸ்டன்ட் ஆய்வக உதவியாளர் பணிக்கு பார்த்தீங்கன்னா 21 வயது முதல் 50 வயது வந்து கொடுத்துருக்காங்க. ஹெல்ப்பர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா 21 வயது முதல் 40 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சூலூர் விமானப்படை பள்ளியில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. Air force school Sulur. So என்னென்ன போஸ்டிங்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா TGT English, maths, science, Hindi, games and librarian, PRT music, games, special educator, Balvatika nursery. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா office superintendent, clerk, lab attendant. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா regular post of PRT general, NTT, accounts assistant and helper. So ஒவ்வொரு போஸ்டிங்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 மார்ச் 2025. ஸோ அதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா விவரங்களை பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல் மூலமாகவும் அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம மருத்துவ வேலைவாய்ப்பு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.